அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். ஆயுபோவான். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளை அறிவிக்கும் சிறப்பு நேரடி கலையகத்தில் இருந்து மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் சந்தித்திருக்கின்றேன். விசேட கலையகத்தில் இருந்து அந்த அடிப்படையிலே நேற்று நாங்கள் இரவு முழுவதும் எம்மால் முடிந்த அளவுக்கு நாங்கள் தேர்தல் முடிவுகளை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருந்தோம். அதற்கு பின்னால் சிறியதோர் ஓய்வை எடுத்துக்கொண்டு இப்போது மீண்டும் ஆரம்பித்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் விரைவாக வந்த வண்ணமே இருக்கின்றது. இன்னும் சில மன்றங்களுடைய முடிவுகள் மாத்திரமே எஞ்சி இருக்கின்ற நிலையிலே அதிகமான சபைகளை தேசிய மக்கள் சக்தி NPP வெற்றி பெற்றிருக்கின்றது. இருந்தாலும் NPP ஆளும் கட்சி எதிர்பார்த்த அளவு வாக்குகள் கிடைத்திருக்கின்றனவா என்பது மிகப்பெரிய கேள்வியாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக வடகிழக்கு பகுதிகளிலே தமிழ் பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் அரசாங்கத்திற்கு ஒரு சரிவு அங்கே நடைபெற்றிருக்கின்றது. அரசாங்கம் எதிர்பார்த்ததை விட அதிகமான வாக்குகள், எதிர்பார்த்ததை விட குறைந்த வாக்குகளை அரசாங்கத்தினால் பெற முடிந்திருக்கின்றது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கின்றது. சமூக வலைத்தளங்களிலே அதற்கான காரணங்களை பலரும் பலவிதமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவற்றையும் நாங்கள் சேர்த்துக் கொள்வோம். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியின் இறுதியிலே நாங்கள் மிக முக்கியமான ஒரு விமர்சன கண்ணோட்டத்தோடு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பற்றிய கள நிலவரங்களை அலசுவதற்கும் தயாராக இருக்கின்றோம். முக்கியமான பிரமுகர்களை நாங்கள் வரவழைத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இதுவரையிலே கிடைக்கப்பெற்ற தேர்தல் முடிவுகளை நாங்கள் அலசுவோமாக இருந்தால் அம்பார மாவட்டம் இறக்காமம் பிரதேச சபையின் தேர்தல் முடிவு வந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பெற்றுக்கொண்ட வாக்குகள் 2838 வாக்குகள், அது 30.26 சராசரி வீதமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. NPP பெற்றுக்கொண்ட வாக்குகள் 2003, அது 21.3535 என்ற சராசரி வீதமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் பெற்றுக்கொண்ட வாக்குகள் 1732, அது 18.46 சராசரி வீதமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சுயேட்சை குழு பெற்றுக்கொண்ட வாக்கு 823, அது 8.77 சராசரி வீதமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகள் 766, அது 8.17 என்ற சராசரி வீதமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அம்பார மாவட்டம் இறக்காமம் பிரதேச சபையின் ஆசனங்களை பொறுத்தவரையிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 4 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. NPP 3 ஆசனங்கள், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 2 ஆசனங்கள், சுயேட்சை குழு 1 ஆசனம், பொதுஜன பெரமுன ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன SLPP 1 ஆசனத்தையும் இறக்காமம் பிரதேச சபையிலே பெற்றிருக்கின்றது. கொழும்பு மாவட்டம் மகரகம நகர சபைக்கான தேர்தல் முடிவு வெளியாகி இருந்தது. அந்த அடிப்படையிலே NPP அமோக வெற்றியை அங்கே பதிவு செய்திருக்கின்றது. NPP பெற்றுக்கொண்ட வாக்குகள் 40,890, அது 52.43 என்ற சராசரி வீதம். 24 ஆசனங்களை மகரகம நகரசபையிலே NPP கைப்பற்றி இருக்கின்றது. SJB பெற்றுக்கொண்ட வாக்குகள் 12,000, அது 15.39 என்ற சராசரி வீதம். வெறும் 6 ஆசனங்கள் SJBக்கு மகரகம நகரசபையிலே கிடைத்திருக்கின்றது. சுயேட்சை குழு ஒன்று பெற்றுக்கொண்டிருக்கின்றது 5,627 வாக்குகள், அது 7.21 என்ற சராசரி வீதம். 3 ஆசனங்களை அந்த சுயேட்சை குழு பெற்றிருக்கக்கூடிய நிலையிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தன்னுடைய ஆதிக்கத்தை மகரகம நகரசபையிலும் செலுத்தியிருக்கின்றது. 5,247 வாக்குகள், அது 6.73 என்ற சராசரி வீதம் 3 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது.
சர்வஜன அதிகாரம் வளர்ந்து வரக்கூடிய கட்சி அங்கே 4233 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. அது 5.43 என்ற சராசரி வீதம் 2 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. எனவே கொழும்பு மாவட்டம் மகரகம நகரசபையிலே NPPக்கு அமோக வெற்றி கிடைத்திருக்கின்றது. 24 ஆசனங்களை NPP கைப்பற்றி இருக்கின்றது. அதே போன்று புத்தளம் மாவட்டம் சிலாபம் நகரசபைக்கான தேர்தல் முடிவு. இது எம்மை பொறுத்தவரையிலே எமக்கு முக்கியமான ஒரு நகரசபை. எங்களுடைய தொழில்நுட்ப உதவியாளர் சகோதரர் ஷஹ்னி அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அவர்கள் புகுந்த வீடு சிலாபத்திலே தான் இருக்கின்றது. எனவே எமக்கு மிக முக்கியமான ஒரு நகரசபையாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே NPP தன்னுடைய ஆதிக்கத்தை ஷஹனியுடைய புகுந்த ஊரிலும் பெற்றிருக்கின்றது. சிலாபத்தில் NPP பெற்றுக்கொண்ட வாக்குகள் 4820 வாக்குகள், அது 46.45 என்ற சராசரி வீதம் 9 ஆசனங்களை தக்க வைத்திருக்கின்றது NPP. ஒரு சுயேட்சை குழு பெற்றிருக்கின்றது 2949 வாக்குகள், அது 28.42 என்ற சராசரி வீதம் 6 ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றது சுயேட்சை குழு. அதே போன்று SJB பெற்றுக்கொண்ட வாக்குகள் 1825, அது 17.59 என்ற சராசரி வீதம் 4 ஆசனங்களை SJB சிலாபத்திலே கைப்பற்றி இருக்கின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 281 வாக்குகளை பெற்றிருக்கின்றது, 2.71 என்ற சராசரி வீதம் ஒரு ஆசனம். ஐக்கிய தேசிய கட்சி 237 ஆசன வாக்குகளை பெற்றுக்கொண்டாலும் எந்த விதமான ஆசனங்களும் ஐக்கிய தேசிய கட்சியினால் வெற்றி கொள்ளப்படவில்லை சிலாபத்திலே. அந்த அடிப்படையிலே தேசிய மக்கள் சக்தி சிலாபத்திலே சிலாபம் நகர சபையை தம்வசப்படுத்தி இருக்கின்றது. ஆனால் எதிரணிகள் அனைத்தும் ஒன்று சேருமாக இருந்தால் அங்கே ஆட்சி அமைக்கக்கூடிய சந்தர்ப்பம் எதிரணிக்கு கிடைக்கும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. அடுத்து நாங்கள் நுவரெலியா ஹட்டன் திக்கோய நகர சபைக்கான தேர்தல் முடிவுகளை பார்ப்போமாக இருந்தால் அங்கும் NPP தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி இருக்கின்றது. NPP பெற்றுக்கொண்ட வாக்குகள் 2606, அது 37.04 என்ற சராசரி வீதம் 6 ஆசனங்களை தம்வசப்படுத்தி இருக்கின்றது NPP. SJB 2372 வாக்குகளை பெற்றிருக்கின்றது, அது 33.71 என்ற சராசரி வீதம் 5 ஆசனங்கள் நுவரெலியா திக்கோய நகரசபையிலே SJBக்கு கிடைத்திருக்கின்றது. அதே போன்று தொழிலாளர் காங்கிரஸ் ஸ்ரீலங்கா இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பெற்றிருக்கின்றது 916 வாக்குகள், அது 13.02 என்ற சராசரி வீதம் 2 ஆசனங்கள் அவர்களுக்கு கிடைக்க, ஒரு சுயேட்சை குழு ஒரு ஆசனத்தையும் ஐக்கிய தேசிய கட்சி ஒரு ஆசனத்தையும் நுவரெலியா மாவட்டம் ஹட்டன் திக்கோய நகரசபையிலே பெற்றிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தேசிய மக்கள் சக்தியும் ஒரு தனி கட்சியாக அங்கே ஆதிக்கம் செலுத்தி இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நாங்கள் திருகோணமலை நகரசபை மன்னிக்க வேண்டும், திருகோணமலை நகர சக ஆமாம், திருகோணமலை பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவும் வந்திருக்கின்றது. அங்கே இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருக்கின்றது. ஆம், திருகோணமலையிலே இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருக்கின்றது. அவர்கள் 6 ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். மட்டக்களப்பை பொறுத்தவரையிலே மட்டக்களப்பு ஏறாவூர் 10 பிரதேச சபையிலே இலங்கை தமிழரசு கட்சி 10 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர் 10 பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி பெற்றுக்கொண்ட வாக்குகள் 12,047, அது 34.86 என்ற சராசரி வீதம். 10 ஆசனங்கள் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. NPP பெற்றுக்கொண்ட வாக்குகள் 5711, அது 16.53 என்ற சராசரி வீதம், 4 ஆசனங்கள். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, அதாவது TMVP கட்சி 5407 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. அவர்களுக்கும் 4 ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 5164 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களை தம்வசப்படுத்தி இருக்கின்றது. அதே போன்று SJB ஐக்கிய மக்கள் சக்தி 4024 வாக்குகளை பெற்று அங்கே 3 ஆசனங்களை தம்வசப்படுத்தி இருக்கின்றது. எனவே மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர் 10 பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி வசமாக இருக்கின்றது 10 ஆசனங்களுடன். அதனைத் தொடர்ந்து கம்பஹா கட்டான பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகளும் வெளியாகி இருந்தது. அந்த அடிப்படையிலே கம்பஹா மாவட்டம் கட்டான பிரதேச சபையை NPP அமோக வெற்றி பெற்றிருக்கின்றது. அங்கே 42,299 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. அதாவது 52.45 என்ற சராசரி வீதம். 22 ஆசனங்களை தம்வசப்படுத்தி இருக்கின்றது NPP. SJB அங்கே வெறும் 7 ஆசனங்களை பெற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 5 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. அதே போன்று கதிரை சின்னம் 2 ஆசனங்களையும் ஒரு சுயேட்சை குழு 2 ஆசனங்களையும் கம்பஹா மாவட்டம் கட்டான பிரதேச சபையிலே பெற்றிருக்கின்றது. மீண்டும் ஒரு முறை கம்பஹா மாவட்டம் கட்டான பிரதேச சபைக்கான முடிவுகளை அறிவிக்கின்றேன். NPP பெற்றுக்கொண்ட வாக்குகள் 42,299, அவர்கள் 22 ஆசனங்களை வென்றிருக்கின்றார்கள். SJB பெற்றிருக்கின்றார்கள் 14,339, அவர்கள் 7 ஆசனங்களை மாத்திரமே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இலங்கையை பொறுத்தவரையிலே எல்லா பகுதிகளிலும் 3ஆம் இடத்திலே வரக்கூடிய கட்சியாக மீண்டும் ஒரு எழுச்சி பெற்றிருக்கின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 5 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. கதிரை சின்னத்திற்கு 2 ஆசனங்கள், சுயேட்சை குழு ஒன்று 2 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே கம்பஹா கட்டான பிரதேச சபையை NPP அதாவது ஆளும் அரசாங்கம் வெற்றி பெற்றிருக்கின்றது என்றே சொல்ல வேண்டும். அதனைத் தொடர்ந்து கம்பஹா மாவட்டம் வத்தல பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள் என்னை பொறுத்தவரையிலே எனக்கு மிக முக்கியமான முடிவாக இது அமைந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அங்கும் கூட NPP ஆளும் அரசாங்கம் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்திருக்கின்றது. NPP பெற்றுக்கொண்ட வாக்குகள் 35,348 வாக்குகள், அது 50.47 என்ற சராசரி வீதம். 19 ஆசனங்களை NPP தம்வசப்படுத்த SJBயினால் வெறும் 11 ஆசனங்களை மாத்திரமே அங்கே பெற முடிந்திருக்கின்றது. 21,938 வாக்குகள், 31.32 என்ற சராசரி வீதம். சர்வஜன அதிகாரம் அங்கே ஆதிக்கம் செலுத்தி இருக்கின்றது ஓரளவு. அவர்கள் 4444 வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அது 6.34 என்ற சராசரி வீதம். 2 ஆசனங்களை சர்வஜன அதிகாரம் பெற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 4ஆம் இடத்திலே இருக்கின்றது. 3437 வாக்குகள், அது 4.91 என்ற சராசரி வீதம். 2 ஆசனங்கள் அவர்களுடைய வசமாக. ஐக்கிய தேசிய கட்சி 3113 ஆசனங்களை வாக்குகளை பெற்றிருக்கின்றது. மன்னிக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு ஆசனம் அங்கே கிடைத்திருக்கின்றது. கம்பஹா மாவட்டம் வத்தல பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகளின் அடிப்படையிலே NPP 19 ஆசனங்களையும் SJB 11 ஆசனங்களையும் சர்வஜன அதிகாரம் 2 ஆசனங்களையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2 ஆசனங்களையும் UNP ஒரு ஆசனத்தையும் வெற்றி பெற்றிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவும் வெளியாகி இருந்தது. அந்த அடிப்படையிலே மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சி வென்றிருக்கின்றது. நாங்கள் பார்க்கின்றோம், இலங்கை தமிழரசு கட்சி அதாவது SJBயை விட சில சபைகளை இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்று வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை பிரதேச சபையிலே இலங்கை தமிழரசு கட்சி 5264 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களை தம்வசப்படுத்த NPP 4753 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. SJB 1707 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் UNA கட்சி 1463 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், அதாவது தராசு சின்னம் நான் நினைக்கின்றேன் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுடைய மாற்றுக் கட்சியாக அது இருக்கும். அதே போன்று யகபாலன ஜாதிக பெரமுன NFGG கட்சி ஒரு ஆசனத்தையும் மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை பிரதேச சபையிலே வெற்றி பெற்றிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி 6 ஆசனங்கள், NPP 4 ஆசனங்கள், SJB ஒரு ஆசனம், UNA கட்சி ஒரு ஆசனம், அதே போன்று நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி ஒரு ஆசனம் என அங்கே ஆசனங்கள் பிரிந்து சென்றிருக்கின்றது. புத்தளம் மாவட்டம் வெண்ணப்புவ பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவும் வெளியாகி இருந்தது. அந்த அடிப்படையிலே NPP பெற்றுக்கொண்ட வாக்குகள் 29,964, 25 ஆசனங்கள். மிகப்பெரிய வெற்றியை வெண்ணப்புவ மக்கள் NPPக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். SJB பெற்றுக்கொண்ட வாக்குகள் 11,410, 8 ஆசனங்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அங்கே மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்தி இருக்கின்றது. 8 ஆசனங்களை தம்வசப்படுத்தி இருக்கின்றது. 10,991 வாக்குகளை பெற்று ஐக்கிய தேசிய கட்சி 3011 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களை பெற, சர்வஜன அதிகாரம் 1687 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் புத்தளம் மாவட்டம் வெண்ணப்புவ பிரதேச சபையிலே பெற்றிருக்கின்றது. மீண்டும் ஒரு முறை புத்தளம் மாவட்டம் வெண்ணப்புவ பிரதேச சபைக்கான ஆசனங்கள் இப்படித்தான் பிரிந்து சென்றிருக்கின்றது. ஆளும் அரசாங்கம் NPP கட்சிக்கு 25 ஆசனங்கள், SJB 8 ஆசனங்கள், SLPP 8 ஆசனங்கள், UNP 2 ஆசனங்கள், சர்வஜன அதிகாரம் 1 ஆசனம் என்று ஆசனங்கள் பிரிந்து சென்றிருக்கின்றது. அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்று சேர்ந்தாலும் புத்தளம் வெண்ணப்புவ பிரதேச சபையை அசைக்க முடியாது. அது NPP வசமாகி இருக்கின்றது. இனி நாங்கள் அனுராதபுர ஹொரவப்பத்தான பிரதேச சபையின் பக்கம் அவதானத்தை செலுத்துவோம். அங்கும் ஆளும் அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய அதிகாரத்தை மக்கள் வழங்கி இருக்கின்றார்கள். NPP பெற்றுக்கொண்ட வாக்குகள் 9,703 வாக்குகள், அது 42.05 என்ற சராசரி வீதத்தோடு 10 ஆசனங்களை NPP அங்கே பெற்றிருக்கின்றது. SJB 6,092 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்கள், சுயேட்சை குழு ஒன்று அங்கே 2 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. 2,711 வாக்குகளை பெற்று SLPP 1432 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 1314 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் அங்கே பெற்றிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அனுராதபுரம் மாவட்டம் ஹொரவப்பத்தான பிரதேச சபை NPP வசமாக இருக்கின்றது 10 ஆசனங்களுடன். அம்பாறை மாவட்டம் அட்டாளச்சேன பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு. அட்டாளச்சேன பிரதேச சபை அனைவரும் எதிர்பார்த்த ஒரு பிரதேச சபையாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே மக்களுடைய அந்த ஊர் மக்களுடைய எதிர்பார்ப்பின் அடிப்படையிலேயே முடிவுகளும் அமைந்திருக்கின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கின்றது. 10,865 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. அது 45.11 என்ற சராசரி வீதம். 8 ஆசனங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வசமாக, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 4 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. 5851 வாக்குகளை பெற்று NPP 3 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. 3616 வாக்குகளை பெற்று, அதே போன்று தேசிய கட்சி குதிரை சின்னம் அத்தாவுல்லாவின் கட்சி 2 ஆசனங்களை அங்கே பெற்றிருக்கின்றது. 2424 வாக்குகளை பெற்று, அதே போன்று NPPக்கு ஒரு ஆசனம் அங்கே கிடைத்திருக்கின்றது. NPP மன்னிக்க வேண்டும், SJBக்கு ஒரு ஆசனம், SJB பெற்றுக்கொண்ட வாக்குகள் 698. மீண்டும் ஒரு முறை அம்பாறை மாவட்டம் அட்டாளைச்சேன பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள். 10,865 வாக்குகளை பெற்ற மரச்சின்னம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 8 ஆசனங்களை தம்வசப்படுத்த அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மயில் தோகையாடி இருக்கின்றது. 4 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது 5851 வாக்குகளை பெற்று. NPP 3616 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், குதிரை சின்னம் தேசிய காங்கிரஸ் 2424 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், டெலிபோன் சின்னம் SJB 698 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் அம்பாறை மாவட்டம் அட்டாளைச்சேனை பிரதேச சபையிலே பெற்றிருக்கின்றது. நான் ஆரம்பத்திலே சொன்னதை போன்று எங்களுடைய இதை வெறுமனே நான் அறிவித்துக் கொண்டிருப்பதோடு நிறுத்திவிடாமல் மக்களாகிய நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய ஊர் முடிவுகள் வரக்கூடிய நேரத்திலே நீங்கள் எதிர்பார்த்த முடிவுகள் வந்திருக்கின்றனவா இல்லையா என்பதை கொமெண்ட்ஸ் பகுதியிலே எம்மோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நேற்றிரவு அதிகமான நண்பர்கள் சகோதரர்கள் எம்மோடு நேரலையிலே இணைந்து கொண்டதை போன்று நீங்களும் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்து விடுங்கள். நான் இன்னும் சற்று நேரத்திலே உங்களுடைய கருத்துக்களின் பக்கம் அவதானத்தை செலுத்துகின்றேன். ஏனென்றால் நீங்களும் நானும் சேர்ந்துதான் இந்த நேரலையை கொண்டு செல்ல வேண்டும். மிக நீண்ட நேரம் இந்த நேரலை இடம்பெறப் போகின்றது. எனவே உங்களுடைய கருத்துக்களை எம்மோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்பதை நான் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். இனி நாங்கள் எங்களுடைய ரசிகர்களுடைய கொமெண்ட்ஸ் பகுதிக்கு செல்வோமாக இருந்தால் அவற்றையும் நாங்கள் சேர்த்தே ஆக வேண்டும். அதிகமானவர்கள் எம்மோடு இணைந்திருக்கின்றார்கள். நான் நேற்று இரவும் கூட சொல்லியிருந்தேன், மக்கள் எம்மோடு இணைய இணைய எமக்கும் சற்று உற்சாகமாக இருக்கும், அவர்களுடைய கருத்துக்களையும் சேர்த்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே பயணித்தால் என்று சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையிலே அதிகமானவர்கள் கொமெண்ட் பகுதியிலே வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கின்றீர்கள். ராஜா பிரசாத் ஹாய் என்று சொல்லியிருக்கின்றீர்கள். பிரசாத் ஹாய், good morning. அதே போன்று Rafiq Kader thank you kind hard work என்று சொல்லியிருக்கின்றீர்கள். ரொம்ப நன்றி உங்களுக்கு. எங்களுடைய உங்களை போன்றவர்கள் எம்மோடு இணைந்திருந்தால், எங்களுடைய தேவை உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கான சேவைகளை தொடர்ந்தும் வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதே போன்று JMTB இணைந்திருக்கின்றார், 369 என்று பதிவு செய்திருக்கின்றார். எனக்கு சரியாக புரியவில்லை அவர் என்ன சொல்ல வருகிறார் என்று. அதே போன்று சகோதரர் ஃபைசர் முகமது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சலாம் சொல்லியிருக்கின்றார். வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷராஸ் முகமது, நேற்றிலிருந்து உங்களுடைய பெயர் எனக்கு இப்போது ரொம்ப ஞாபகத்தில் இருக்கின்றது. லண்டனில் இருந்து நீங்கள் நேற்றைய தினம் இணைந்து கொண்டீர்கள், மீண்டும் இன்றும் இணைந்திருக்கின்றீர்கள். You guys still on live stream, அல்ஹம்துலில்லாஹ், you guys have good future, thanks என்று எம்மை வாழ்த்தி இருக்கின்றார். ரொம்ப நன்றி.
ஷராஸ் முகமது, அதே போன்று சாலி நேற்றைய தினமே மோடி இணைந்திருந்தார், ஹாய் சொல்லியிருக்கிறார். ஹாய் சாலி. இம்தியாஸ் எம்மோடு இணைந்திருக்கிறார். What happen Kalutara district என்று சொல்லியிருக்கிறார். ஆமாம், டிஸ்ட்ரிக்டுக்கான மாவட்டங்களுக்கான முடிவுகளையும் இன்னும் சற்று நேரத்தில் நான் மொத்தமாக அறிவிப்பேன். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். ஃபர்ஹான் சலாம் சொல்லியிருக்கின்றார். திவ்யா குட் மார்னிங் அண்ணா என்று சொல்லியிருக்கிறார். Good morning Divya. ஹனீதர் குட் மார்னிங் என்று சொல்லியிருக்கின்றார். Very good morning. Peer Mohammed good என்று சொல்லியிருக்கின்றார். ரொம்ப நன்றி. ரிஸ்வி ஹில்மி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்லியிருக்கின்றார். வஅலைக்கும் சலாம் ரிஸ்வி. முகமது நவாஸ் மாஷா அல்லாஹ் என்று வாழ்த்தி இருக்கின்றார். அதே போன்று முகமது அருஸ் what happen Matara district என்று கேட்டிருக்கிறார். கண்டிப்பாக மாத்தறை மாவட்டத்திற்கான ஒட்டுமொத்த முடிவுகளையும் இன்னும் சற்று வேளையிலே நான் சொல்லுவேன். அஸ்ஸலாமு அலைக்கும், please give us more details as we watch from Riyadh என்று சகோதரர் ஒருவர் சொல்லியிருக்கிறார். அவருடைய பெயர் அங்கே இல்லை. அதே போன்று இன்னும் ஒரு சகோதரர் channel from fun hi brother என்று சொல்லியிருக்கின்றார். ஹாய். ஃபைசர் முகமது அனுராதபுர இப்புலோகம ரிசல்ட் சொல்லுங்க ப்ரோ என்று சொல்லியிருக்கின்றார். இன்னும் சற்று அவகாசம் தாருங்கள், எங்களுடைய நேயர்களுடைய கருத்துக்களை இணைத்துக் கொண்டு நான் மீண்டும் அந்த பகுதிக்கு செல்கின்றேன். முகமது தஸ்லீம் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லியிருக்கின்றார். ஜமான் ஜுபைர் கொத்தாந்தீவு புத்தளம் ஜெர்மனி அஸ்ஸலாமு அலைக்கும். ஆம், கொத்தாம் தீவு புத்தளத்துடைய முடிவை கேட்டிருக்கிறார். ஜெர்மனியில் இருந்து நேற்றைய தினமே மோடி இணைந்திருந்தார். ரொம்ப நன்றி சகோதரரே. முகமது சியாம் அஸ்ஸலாமு அலைக்கும் ப்ரோ என்று சொல்லியிருக்கிறார். வாலைக்கும் சலாம். அஹமத் ஃபலீல் சகோதரர் ரஹ்மான் அஸ்ஸலாமு அலைக்கும். பன்னலை ரிசல்ட்ஸை எதிர்பார்க்கிறதாக சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக. Subbaiah Parameswaran good morning, very good morning Subbaiah Parameswaran, ரொம்ப நன்றி மோடி இணைந்திருக்கின்றதுக்கு. இன்னும் ஒரு சகோதரர் நியூசிலாந்தில் இருந்து இணைந்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் ப்ரோ என்று ரியாஸ் சலாம் சொல்லியிருக்கின்றார். அதே போன்று Akrim, I am Akrim in Dubai, please tell me what happen to Puttalam. Puttalam உத்தியோகபூர்வமற்ற மாவட்ட முடிவு வந்திருக்கின்றது. நான் உங்களுக்கு சொல்கின்றேன், எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்தால் ஆளும் கட்சிக்கு அங்கே ஆட்சி அமைப்பதில் சிரமம் இருப்பதாக நான் அறிகின்றேன். அதே போன்று சகோதரர் இக்பால் முகமது அஸ்ஸலாமு அலைக்கும், சவுதியிலிருந்து உங்கள் பணி தொடர வாழ்த்துகிறேன், நன்றி என்று சொல்லியிருக்கின்றார். ரொம்ப நன்றி சகோதரர் இக்பால் அவர்களே. நான் நேற்றும் ஞாபகப்படுத்தி இருந்தேன், உங்களுடைய ஆதரவினை எமக்கு வழங்குங்கள். நாங்கள் வளர்ந்து வரக்கூடிய இலங்கையிலே மிக பிரபலமான ஒரு தமிழ் ஊடகம், அதாவது நடுநிலையில் இருந்து எந்த கட்சிக்கும் சாராமல் நாங்கள் தேர்தல் காலங்களாக இருக்கட்டும், ஏனைய காலங்களாக இருக்கட்டும், எங்களுடைய நிகழ்ச்சிகளிலே எல்லா கட்சிகளை சார்ந்தவர்களையும் அழைத்து வந்து நேர்காணல்களை வழங்கி வருகின்றோம். அதே போன்று கேபினட் ஊடக பிரஸ் கான்ஃபரன்ஸ், அதாவது கேபினட் முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்புகளுக்கு நாங்கள் தொடர்ந்து பங்கு பற்றி எங்களுடைய மக்கள் சார்பாக உங்களுடைய கேள்விகளை கேபினட் ஊடக பேச்சாளரிடத்திலே கேட்டு அவற்றை தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். எனவே அநீதம் இழைக்கப்படக்கூடியவர்களுடைய குரலாக இலங்கையிலே மாறி வரக்கூடிய ஒரு இணையதளம் தான் shortnews.lk, எங்களுடைய Shortnews TV. எனவே தயவு செய்து உங்களுடைய ஆதரவினை வழங்குங்கள், அதிகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களிடத்திலும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போன்று டிக்டாக்கில் நாங்கள் 1,00,000 ஃபாலோவர்ஸை நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். மிக வேகமாக அந்த இலக்கை நாங்கள் அடைய வேண்டும். உங்களுடைய ஆதரவை எதிர்பார்க்கின்றோம். ஃபேஸ்புக் தளத்திலும் உங்களுடைய லைக்கை எமக்காக வேண்டி வழங்குங்கள், எம்மை நீங்கள் பின்தொடருங்கள் என்ற தாழ்மையான வேண்டுகோளை நான் விடுத்துக்கொண்டு அடுத்த முடிவுகளின் பக்கம் அவதானத்தை செலுத்துவோம். அதிகமானவர்கள் முடிவுகளை கேட்டுக்கொண்டே இருப்பதனால் எங்களுடைய கொமெண்ட் பகுதியிலே இருக்கக்கூடிய சகோதரர்கள் அப்படியே இருங்கள். உங்களை கண்டிப்பாக நான் இணைத்துக் கொள்வேன் இன்ஷா அல்லாஹ், என்னால் முடிந்த அளவு. கண்டி மாவட்டம் பஸ்பாகே கோரலே பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவும் வெளியாகி இருக்கின்றது. கண்டி மாவட்டம் பஸ்பாகே கோரல பிரதேச சபைக்கான முடிவுகளின் அடிப்படையிலே NPP அமோக வெற்றியை பதிவு செய்திருக்கின்றது. 11,946 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. 10 ஆசனங்களை தம்வசப்படுத்தி இருக்கின்றது. SJB 3,764 வாக்குகள், 3 ஆசனங்கள். சுயேட்சை குழு ஒன்று 3,473 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்கள். இன்னும் ஒரு சுயேட்சை குழு 2,271 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்கள். எக்ஸத் ஜாதிக சந்தானே, அதாவது தராசு சின்னம், ஐக்கிய தேசிய கூட்டணி ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்றது, 946 வாக்குகளை பெற்று. எனவே கண்டி மாவட்டம் பஸ்பாகே கோரல பிரதேச சபை NPP வசமாகி இருக்கின்றது. அதே போன்று கண்டி மாவட்டம் உடுதும்பர பிரதேச சபைக்கான முடிவும் வெளியாகி இருக்கின்றது. கண்டி மாவட்டம் உடுதும்பர பிரதேச சபையை பொறுத்தவரையிலே அங்கே NPP SJB இரண்டு கட்சிகளும் 6 ஆசனங்களை பெற்றிருந்தாலும் கூட வாக்குகளின் அடிப்படையிலே SJB முன்னிலை பெற்றிருக்கின்றது. 4,945 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. SJB 6 ஆசனங்களை தம்வசப்படுத்தி இருக்கின்றது. NPP 4,925 வாக்குகள், அதாவது 20 வாக்குகளினால் NPP அங்கே இரண்டாம் நிலையிலே இருக்கின்றது. 6 ஆசனங்களை தம்வசப்படுத்த சர்வஜன அதிகாரம் SB, அதாவது சர்வஜன பலய அந்த கட்சி 1,320 வாக்குகளை பெற்றிருக்கிறது, ஒரு ஆசனம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1,002 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனம். சுயேட்சை குழு ஒன்று 655 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனம். இது கண்டி மாவட்டம் உடுதும்பர பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள். அதே போன்று கண்டி மாவட்டம் பாத்ததும்பர பிரதேச சபைக்கான முடிவுகளும் வெளியாகி இருக்கின்றது.
அந்த அடிப்படையிலே என்பிபி அமோக வெற்றியை அங்கும் பதிவு செய்திருக்கின்றது. என்பிபி பெற்றுக்கொண்ட வாக்குகள் 20,429, அது 50.33 என்ற சராசரி வீதம். மிகப்பெரிய வெற்றி. 16 ஆசனங்களை தம்வசப்படுத்தி இருக்கின்றது. எஸ்ஜேபி பெற்றுக்கொண்ட வாக்குகள் 10,824, அது 26.67 என்ற சராசரி வீதம். அது 8 ஆசனங்களை எஸ்ஜேபிக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. அந்த வாக்குகளின் அடிப்படையிலே மூன்றாம் இடத்திலே எஸ்எல்பிபி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 4860 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. நான்காம் இடத்திலே மயில் இருக்கின்றதாக இலங்கை மக்கள் காங்கிரஸ் 1745 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை அங்கே தம்வசப்படுத்தி இருக்கின்றது. எஸ்பி சர்வஜன பலய சர்வஜன அதிகாரம் 1324 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் தம்வசப்படுத்தி இருக்கின்றது. எனவே கண்டி மாவட்டம் பாத்ததும்பர பிரதேச சபைக்கான ஆசனங்கள் இப்படி பிரிந்து சென்றிருக்கின்றது. 16 ஆசனங்கள் என்பிபி பக்கம், 8 ஆசனங்கள் எஸ்ஜேபி பக்கம், 4 ஆசனங்கள் எஸ்எல்பிபியின் பக்கம், ஒரு ஆசனம் மயிலுக்கு, ஒரு ஆசனம் சர்வஜன அதிகாரம் சின்னத்திற்கு கிடைத்திருக்கின்றது. அடுத்து கண்டி மாவட்டம் நாவலப்பிட்டி நகர சபைக்கான தேர்தல் முடிவும் வெளியாகி இருக்கின்றது. கண்டி மாவட்டம் நாவலப்பிட்டி என்று சொல்லக்கூடிய நேரத்திலே நான் ஆரம்பத்திலே சொன்ன எங்களுடைய ஒளிப்பதிவாளர், எங்களுடைய தொழில்நுட்ப உதவியாளர் சகோதரர் ஷஹினியின் ஊர் அது. அவர் புகுந்த ஊர் தான் சிலாபம், அவருடைய ஊர் நாவலப்பிட்டி. எனவே எமக்கு முக்கியமான ஒரு ஊர். அங்கு இவ்வளவு காலமாக அவர்களுடைய அந்த அதிகாரத்தை எஸ்ஜேபியின் பக்கம் கொடுத்திருந்தாலும் கூட நான் நினைக்கின்றேன் இம்முறை என்பிபிக்கு வழங்கி இருக்கின்றார்கள் ஷஹினியின் ஊர்க்காரர்கள். அந்த அடிப்படையில் என்பிபி 2217 வாக்குகளை பெற 5 ஆசனங்களை தம்வசப்படுத்தி இருக்கின்றது. ஒரு சுயேட்சை குழு 2, சுயேட்சை குழு 2 அங்கே 1966 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களை தம்வசப்படுத்தி இருக்கின்றது. எஸ்ஜேபி ஐக்கிய மக்கள் சக்தி 1051 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களை தம்வசப்படுத்த, சுயேட்சை குழு 1 அங்கே 860 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களை பெற, தேசிய ஐக்கிய தேசிய கூட்டணி எக்ஸத் ஜாதிக சந்தா.